சுவாமி எயிட்டி எயிட்டில் வந்தபோது we were blessed to be featured as a one ஒரு ட்ராமா ஒன்று பண்ணி பண்ணி நான் ஒரு கிறிஸ்டியன் ஃபாதராக ஆக்ட் பண்ணினேன்.
இங்கே
போகிறதுக்கு சுவாமி மேலே வந்துட்டு இக்கட்ரா அப்படின்னு சொன்னார். அப்படி இப்படி பண்ணி அப்படின்னார். இவ்வளோ பெரிய கல்கண்டு என் வாயில் போச்சு. ஸோ அது மறக்கவே முடியும். திடீர்னு பார்த்தா ஆயிடுத்து வாய். இதே இதே Sundaram த்தில் I was one of the துவார பாலகாஸ்.
எக்ஸ்பீரியன்ஸ்
அவர் சுவாமியோட ரூம் இறங்கி வந்தோன்னே நானும் சாய் கிரண் இன்னொரு என்னோடய ஃப்ரெண்டு, அவனும் நானும் தான்
ப்ரீ சேவாதல் scarf.
Pre Sevadal Service.
okay.
So சுவாமி வரும்போது போகும்போதெல்லாம் வந்து இப்படி முதுகில் தட்டுவார், கணத்தை கிள்வார், தலையை தடவுவார், ஏதாவது ஜோக் அடிப்பார். இவ்வளோ பக்கத்தில் சுவாமியை பார்க்கும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆசைக்க இப்போ எனக்கு கண் கலங்குறது என்ன அவனே சரி பங்காரு.
ம்.
அப்போ வந்து அது பண்ணோன்னே பங்காரு இப்படி தலையை இது பண்ணிவிட்டு பாத நமஸ்காரம் தீஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. These are things which cannot be explained, only it can be only experienced.
Experienced, correct.
So but devotees seeing this they can, because என்ன மாதிரி அவளுக்கு ஆயிரம் நடந்திருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கே நடந்திருக்கும். என்ன அவ ஒவ்வொருத்தருடைய அனுபவங்கள் வேறு மாதிரி இருக்கும். பட் ரியாலி இது சுவாமியோடைய ப்ரெசன்ஸ் வந்து கைட் பண்ணுறதுங்கிறது we can understand. Two வீலர்லேயோ கா கார்லேயோ பஸ்லேயோ போகும்போது கரெக்டாக அதுக்கு முன்னாடி ஒரு காரில் வந்தால் ஓம் ஸ்ரீ சாய்ராம்னு போட்டிருக்கோம்.
சுவாமியோட ஆமா.
இதெல்லாம் நமக்கு ஒரு இதுதான் சமிக்கே தான். இல்லை ஒரு காரில் அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும்.
ம்.
சில விஷயங்கள் சுவாமி நமக்கு கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டாருன்னா அது ஏதோ ஒன்று தடுத்து பண்ணுவார்னு சொல்கிறதுக்கு அந்த கங்காதரன் மாமா வந்து எதுக்கோ வந்து ஒரு விபூதி அண்ட் படம்ல வந்து அந்த இதில் ரெக்கார்டிங்கில் வாசவா எல்லாருக்கும் அதை அங்கேருந்து Puttaparthi யில் அனுப்பாட்டுக்கு திங்க் பண்ணியிருக்காரு.
நமக்கே தான். கொடுத்து.
அவருக்கு நல்லா தெரியும் சாய்நாத் தான் வாசிச்சிருக்காருன்னு. ஆனால் அவர் வாயில் வந்து கடம் கார்த்திக் கடம் கார்த்திக்னே வருது.
ம்.
அவள் எனக்கு அமுச்சுட்டான் அந்த ப பிரசாதத்தை.
ஓகே.
எனக்கு எதுக்கு பிரசாதம் வந்ததுன்னே தெரியல. Thank you for participating இந்த ரெக்கார்டிங் இது அப்படின்னு. நான் வந்து எனக்கு எந்த எனக்கு இது இல்லை, எனக்கு ரெக்கார்டிங் வாசிக்கவே இல்லையே.
போகாத கச்சேரிக்கு பிரசாதம்.
நான் உடனே ஃபோன் பண்ணேன். அதில் ஃபோன் நம்பர் போட்டிருந்தது. எனக்கு அவரை தெரியாது.
ம்.
நான் சொல்ல, சாய்ராம் ரொம்ப thanks, நீங்கள் சுவாமியோட பிரசாதம் வந்து எப்போ வந்தாலும் சந்தோஷம்தான். அதுவும் நிறைய ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய பேக் ஆஃப் ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம் அவ்வளோ விபூதி. உடனே ஆ ஆனால் ஓ அப்புறம் அவர் நான் ஃபோன் பண்ண அப்புறம் தான் அவருக்கு அது இதுவாக இருது.
ரியலைஸ் பண்றது.
ஆமாம்மா நீங்கள் வாசிக்கலையே, நான் உடனே ஐயோ நான் அதை திருப்பி அனுப்பிச்சுட்டுமா, யா யார் வாட்சோன்னு தெரியல, சாய்நாத் தான் வாட்சான். அப்போது அதுக்கப்புறம் அது வரைக்கும் அவர் என் அவர் சொன்னார், எனக்கு சாய்நாத் தான் வாட்சான்னா தெரியும் கார்த்திக், ஆனால் என் வாயில் உங்கள் பேர் தான் வந்துட்டே இருக்குன்னு சொன்ன, மேபி உங்கள் வா உங்கள் வா நாக்கில் உட்காந்து மாற்றி விட்டார் போல் இருக்கு இவர், எனக்கு இந்த பிரசாதம் ரீடைரக்ட் பண்ணுன்ட்டு. நான் வேணா இதை அமுச்சு விட்டு இல்லை நான் கொடுத்துருவேன், சாய்நாத்திட்ட கொடுத்துருவேன். இல்லை இல்லை உங்களுக்கு வந்தது உங்களுக்கு வந்ததாகவே இருக்கட்டும், அவனுக்கு நான் வேணா தனியாக அனுப்பிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த கணபதி ஆற்றுக்கு அப்போ தான் நாங்கள் வந்து ஒரு பஜனுக்கு போயிருந்தோம். சுவாமி ஷிர்டி பாபாவும் Puttaparthi பாபாவும் இருக்கு சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ கார்த்திக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கொடு சொல்கிறான். அதை எடுத்துன்னு வந்து கொடுத்தா. கொடுத்துன்னு வந்தோடனே நான் அதை எடுத்துன்னு வந்து ஃப்ரேம் பண்ணி ஒரு வாரத்தில் வந்துடுத்து, வந்து மாட்டியாச்சு. மாட்டினா ரெண்டு ரெண்டு பாபாவுடைய வஸ்திரத்துலேயும் இவர் சுவாமியோட இதே ஃபோட்டோ தான், வஸ்திரத்துலேயும் பூனை பிராண்டின மாதிரி ஒரு கோடு இருக்குது. நான் கொடுக்கும்போது இல்லை, அது ஒரு மாதிரி இருந்தது. ஏதோ ஏதோ மிஸ்ஹேண்டில் பண்ணிட்டா போருக்கு, ஏதாவது மடக்கும்போது சரியாக மடக்கலையா என்னன்னு தெரியல. அது பார்த்தா சொல்லக்கூடாது, அவ்வளோ நன்னா இல்லை, அசிங்கமாக இருந்தது. எனக்கு வந்து சொன்னேன், இது இல்லை இல்லை சார், இது கொஞ்சம் எனக்கு மாற்றி கொடுங்க, இது ஏதோ கிழிஞ்சிருக்கு, இல்லை ஏதோ கோடு வந்திருக்கு. இல்லையே நாங்கள் கொடுக்கும்போது ஒன்றுமே இல்லையே கோடு இல்லை, ஒரு கணபதியோட ஒய்ஃபு இதுவாக கிஃப்டாக கொடுத்தது, அது ஃப்ரேம் பண்ணி மாட்டலான்னா அது என்னமோ மாதிரி இருக்கே சொல்லிட்டு என்ன பண்ண, திருப்பி அவள் வண்டி அமிச்சு திருப்பி ஃப்ரேம் இவ்வளோ ஹெவி ஃப்ரேம் எடுத்துன்னு போனான். போனால் அந்த அந்த பிரிண்ட்டு Sundaram த்தில் இல்லவே இல்லை. ஸோ Puttaparthi க்கு சொல்லி அங்கே பிரிண்ட் பண்ணி அங்கேருந்து எனக்கு ஃபோட்டோ வந்து திருப்பி வேறு ஃபோட்டோ இது பண்ண ஃப்ரேம் பண்ணி எங்கள் ஆற்றுல வந்து இப்போ எங்கள் ஆற்றுல அப்படி தான் இருக்குது. பண்ணிவிட்டு அதை வந்து நான் வந்து சரி நம்ம என்ன அப்புறம் இவர் அந்த ஃபோட்டோ இவரே வச்சுட்டார் Sundaram த்திலே. இவர் கணபதி இங்கே வரும்போது ரெக்கார்டிங்கு அதுக்கு போகும்போது உங்கள் ஆற்றுலேருந்து தான் கொடுத்தாலாம், இது என்னமோ சரியில்லைன்றா, நீ கா கார்த்திக் திருப்பி கொடுத்துட்டா, நீங்கள் நீங்கள் எடுத்துன்னு போயிடுங்கன்னு. எங்கள் ஆற்று வீட்டில் வா மாற்றவே இடம் இல்லை அப்படின்னு. இல்லை என்ன பண்ணுறது, நீங்கள் மேபி சுவாமி உங்கள் ஆற்றுக்கு தான் வராரு போல் இருக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். அவர் வீட்டில் போய் மாற்ற அந்த இதுவே இல்லை.
ஓ!
அடுத்த நாள் பார்த்தா அதுலேருந்து தேன் அந்த ஃபோட்டோலேருந்து.
ஓ!
அதே மாதிரி மறக்க முடியாத ஒரு incident, of course I don't know whether I can say, maybe I say it.
அது ஒரு
எனக்கு ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு கச்சேரிகள் இல்லை, வீட்டில் உட்காந்து நான் டிவி பார்த்துட்டுருக்கேன். அந்த சலங்கை ஒலி படம் பார்த்துட்டுருக்கேன். அந்த அதில் வந்து கடைசி கிளைமேக்ஸில் வந்து வேதம் அணுவணுநாதம் நாட்டிய வினோதம் சங்கீதம் வே அந்த கமல்ஹாசன் வந்து சைலஜாவுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்குற மாதிரி அந்த கடைசி சீன் வரும். ஸோ அது வந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருக்கேன். அப்போ என்னோடய டாட்டர் ஸ்ரவிஷ்டா வந்து என்னோடய டாட்டருக்கும் என் ஒய்ஃபுக்கும் சுவாமி பிடிக்குமே தவிர அதை விட ஒரு நூல் ஷீரடி பாபா ரொம்ப தாத்தாங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், ஷீரடி பாபா தாத்தான்ற மாதிரி. ஸோ அவளுக்கு ரெண்டு பேரும் ஈவன் பிஃபோர் மேரேஜ் அவள் ஷீரடி பாபா டிவோட்டிஸ். உடனே நாங்கள் பார்த்துட்டுருக்கேன், இவ ஏதோ வந்து கே கேட்டபோது நான் டிஸ் இவ ஏதோ டிஸ்டர்ப் பண்ண, இப்போ நீ போய் விளையாடு அப்படின்னு நான் துரத்திட்டேன். அப்படின்னா நீ வந்து அப்போ சின்ன பாப்பாவை, நான் நாலு வயசோ அஞ்சு வயசோ, நீ வந்து பிள்ளையார் உமாச்சி மேலே, முருகர் உமாச்சி மேலே, அம்பாள் உமாச்சி மேலே எல்லாம் நீ பாட்டெல்லாம் பண்ணியிருக்க, ஷீரடி பாபா தாத்தா மேலே நீ ஒன்றும் நீ பண்ணவே இல்லை, நீ ஒரு பாட்டு பண்ணு. உடனே நான் சொன்னேன், நீ அவாள்லாம் இவாள்லாம் உமாச்சிரி, நான் சொல்கிறேன், பாபாலாம் வந்து நமக்கு சுவாமி தான், ஆனால் குரு மாதிரி, அவள்லாம் நம்ம கரெக்டாக தெரியாமல் நம்ம பண்ணக்கூடாது, கரெக்டாக பண்ணணும். உடனே அவள் திருப்பி திருப்பி இல்லை இல்லை எனக்கு ஓ நீ பண்ணணுன்னு, எனக்கு சினிமா போயிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் ஆகணும், சாய் பாபா சரணம் சரணம் அதே சம்சாரந்தி ராகத்தில் பாடிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டேன். அவள் போயிட்டா. பாடி தொல்லை விட்டுதுரா அப்படின்னு சொல்லிட்டு நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன். வித்தின் டூ மினிட்ஸ் அது கழிச்சு இந்த படம் அந்த கிளைமேக்ஸில் முடிஞ்சிடும், அந்த படம் முடிஞ்சு கொடுத்து she came back சொல்லிட்டு, என்ன நீ என்னை ஏமாத்துறியா? என் பொண்ணு என்ன கேட்குறா, என்னை ஏமாத்துறியா நீ? ஷீரடின்னு வரணும், அதில் ஃபுல் சாங் வரணும், ஒரு லைன்லாம் பார்த்து என்னை என்னை ஏமாற்றக்கூடாதுன்னு. அந்த way she said I could feel that it was somebody else, not my daughter. ஒரு கிட்டத்தட்ட இதுவாக ஜாலியாக புரியுற மாதிரி சொன்னால் ஒரு சந்திரமுகி மாதிரி ஒரு என்ன என்னை ஏமாத்துறியா நீ அப்படின்ற அப்படி அப்படி பேச மாட்டா, ரொம்ப சாஃப்டாக பே உடனே you will not believe sir, within within twenty or thirty seconds full பாட்டு நான் பாடிட்டேன், அப்படியே பாடிட்டேன். அதாவது சாய் பாபா சரணம், துவாரகமாயி பகவான் சரணம் சரணம், தாயினை காட்டிலும் தயை உள்ளம் கொண்டவன், சேயனை வாட்டிடும் சோதனை தீர்த்தவன் சாய் பாபா சரணம் ஓரடி எடுத்து வைத்தால் நின் ஈரடி எமை காக்கும், உன் நேரடி பார்வையிலே என் நோய் நொடி நீங்கிவிடும். ஷீரடி தனை சேர்ந்தால் சீர்மிகு வாழ்வு வரும், உன் திருவடி தாழ் பணிந்தோம் அனுதினமும் அருளும் பொருளும் வாரி வழங்கிடும் சாயி பாபா சரணம். துவாரகமாயி பகவான் சரணம் சரணம். இவ்வளோ இப்போ நான் பாடின டைம் தான் எனக்கு. I come just comp நான் கம்போஸ் பண்ணேன்னு சொல்ல மாட்டேன், it came to me. அஞ்சு நிமிஷம் கழிச்சு என்னோடய டாட்டர் வந்துட்டு, நான் சும்மா என்னடி ஃபுல் ஃபுல் பாட்டு கேட்டியே, இந்தா ஃபுல் பாட்டு, இது ஷீரடின்னு வரணும்னு கேட்டியே வந்துட்டு வேறு அப்படின்னு. நான் கேட்கவே இல்லையே அப்படிங்கிறா. வரவே நான் அப்போ விளையாட போனப்போ இப்போ தான் வரேங்கிறா.
ஓ!
ஸோ அப்போ நடுவில் வந்து என்ன என்னை மிரட்டினது யார்? ஸோ சில விஷயங்கள் வந்து you have to believe it it will happen. If you believe strongly it will happen strongly also. இந்த சொல்லுவாங்கல்ல, trust wins and absolute trust wins அப்சல்யூட்லின்னு. அது மாதிரி what ever நம்ம திருட பக்தின்னு சொல்கிறோம், அதை நம்ம சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணோன்னா நமக்கு முன்னாடி மிராக்கிள் நடக்கிறது நமக்கு தெரியும். அது ரொம்ப சில்லியான விஷயமா கூட இருக்கலாம். நம்ம இப்படி போகும்போது ஐயோ பார்க்கிங் கிடைக்கலையேன்னு பார்த்துட்டே போனால் கரெக்டாக ஒரு கார் வெளில எடுப்போம், நமக்கு கரெக்டாக அந்த அந்த நமக்கு அந்த இடம் நம் சுவாமி பண்ணி கொடுப்பார். அது இது கே சொல்லும்போது ரொம்ப மடத்தனமாக கூட இருக்கும்.
இல்ல, அந்த சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம சுவாமிய thank பண்றது தெரியணும்.
நினைக்கணும், நம்ம நன்றி சொல்ல வேண்டும்.
ம்.
நம்ம அதாவது அந்த அந்த பிரக்ஞையோடு இருந்தாலே போகிறோம். அந்த அவேர்னஸ் it it happens. அது வெளியிலேருந்து பார்க்குறவளுக்கு ஏதோ இவன் சரி இவன் நல்லா கதை நல்லா கதை அடிக்கிறான் ஏன்னு தான் தெரியும். ஆனால் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவாளுக்கு தான் தெரியும். நிறைய டிவோட்டிஸ் இதை பார்க்குறவாளுக்கு ஆ எனக்கு இது நடந்ததேன்னு அவளுக்கு ஒவ்வொரு அவளோட இன்சிடென்ட் ஞாபகம் வரும்.
ரிலேட் பண்ண முடியும்.
அந்த மாதிரி இப்போ இந்த ஷிரடி பாபா விஷயம் அப்படி தான். என்னோடய ஒய்ஃபுக்கே வந்து பூனைன்னா பயம். அந்த இந்த பிராண்டின பூனை பிராண்டினா அது பயம் வந்துடுது. அப்போது அவள் சொல்லியிருக்கா, அவள் சித்தி வந்து நீ ஸ்ரத்தையாக நீ இந்த மயிலாப்பூர் ஷிரடி பாபா கோயிலில் போயிட்டு நீ ஸ்ரத்தையாக நீ ப்ரே பண்ணு, ஏதாவது ரூபத்தில் வந்து சுவாமி வந்து உனக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கா. இவ கண்ணை முடின்னு உடனே ஒரு ஒயிட் பூனை, அவ பூனைனாலே இவளுக்கு பயம், அதுவும் பெரிய பூனை ஒயிட் பூனை வந்து நேராக அப்படியே ஸ்டேர் பண்ணிட்டு அவளையே பார்த்துட்டு இருக்கு. அப்படியே கண்ணுக்கு கண்ணு வச்சு கண்ணு பார்த்துட்டு இருக்கு. இவளுக்கு ஒரே எழுந்துக்கலாமா, எழுந்தா பிராண்டிடுமோ அப்படியே பார்த்துன்னு அப்படியே பா கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிட்டு சுவா ஷிரடி பாபா பின்னாடி போய் அப்படி போயிடுத்தா இல்லை மறைஞ்சு விடுத்தா தெரியல. அதுலேருந்து இவளுக்கு ஒரு இது ஒயிட் ஏதாவது சுவா பாபாவை நினச்சிருந்தா எங்கேருந்தோ ஒரு ஒயிட் பூனை அவளுக்கு கண்ணில் படும்.
அது வந்து இது கே கேட்குறவாளுக்கு வந்து மடத்தனமாக தான் தோணும். ஆனால் அது அவள் அதை நம்புறா, அவளுக்கு அது நடக்கிறது. அதுதான் விஷயம். எங்கே அந்த அந்த ஒயிட் பூனை வந்தது அப்படின்னா, வந்தது ஏதோ ஒரு இதில் வந்து ஆற்றுல நம்ம டெய்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி காக்காய்க்கு சாதம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாதம் போட்டோன்னே அன்றைக்கி பக்கத்தில் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தபோது அந்த because of the sound காக்கையோ புற புறாவோ எதுவுமே வரல.
காக்க வரல.
இவளுக்கு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏதாவது சுவாமிக்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வரலன்னு பார்த்தா கரெக்டாக ஒரு வெள்ளை பூனை வந்து அதை சாப்பிட்டுட்டு போகிறது. So it may be a very silly coincidence, but for her it is Shirdi Baba coming and saying okay carry on, I'm I'm with you அப்படிங்கிற மாதிரி. அது நம்புறவாளுக்கு அது தியாகராஜ சுவாமியாக சொல்லியிருக்கார், கத்தனவாரிக்கு கத்து, ஒத்தனவாரிக்கு ஒத்து, உண்டு என்று நம்புவனுக்கு உண்டு.
ம். ஒத்து. நம்ம கடவுள எப்படி நம்புறோமோ அப்படிதானே அவர் நமக்கு காட்சி.
ஆமாம், கல்லுன்னு பார்த்தா கல், ராமர்னு பார்த்தா ராமர். தியாகராஜ சுவாமி அதை ராமர்னு பார்த்தார், காட்சி கொடுத்தார் அவர். அது மாதிரி. So that is the way. கண்ணதாசனுடைய ஒரு பாட்டு சொல்லுவாளாம், இது காதல் என்று தெரியுமா காதலித்து பார். அப்படி கடைசியில் அனுபவம்னா எப்படி அதுன்னா, டேய் அந்த அனுபவமே நான் தாண்டா அப்படின்னு சுவாமி சொன்னாராம். அது மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவாளுக்கு தான் அதோடைய அந்த அனுபவத்தை தெரியும். அது அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
கரெக்ட்.
You have அந்த அனுபவத்தை நீ அண்டர்கோ பண்ணும்போது தான் ஆஹா இதுதான் அவர் சொன்ன என்னோட வாத்தியார் சொன்னாரோ. இப்போ டீ க கச்சேரியிலேயே சில விஷயம் இது இது இப்படிதான்டா வாசிக்கும் போது தெரியும் உனக்கு அப்படின்னு மேடையில் ஒரு நாளைக்கு அதை நம்ம அதை அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்போது ஓ இதை தான் விநாயகராம் சார் அதை சொன்னாரான்னு நமக்கு ரிலேட் ஆகும். அந்த மொமெண்ட் ஆஃப் என்ன சொல்கிறது, அந்த போதம்னு சொல்லுவாள், அது வரும் நமக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். You have to you have to அதாவது இந்த இங்கிலீஷில் சொல்லுவோம் லிவ் எவ்ரி மொமெண்ட்னுவா. இந்த ஜென் ஃபிலாசபிலேயே when you drink the tea you live with the tea. நம்ம ஊரில் என்ன ப்ராப்ளம்னா, ஏதாவது ஒன்று இருக்கும்போது வேறு எண்ணத்தோடு நினச்சின்னு இதையும் என்ஜாய் பண்ண மாட்டான், அதையும் என்ஜாய் பண்ண மாட்டான். டெண்டுல்கர் டெண்டுல்கர் ஆடின்னு இருப்பார், டிராவிட் மாதிரி கிடையாதியா அப்படின்பா. எதுக்கு டெண்டுல்கர் டிராவிட் மாதிரி இருக்கணும்?
அவர் ஆடும்போது அவர் என்ஜாய் பண்ணணும்.
டிராவிட் டிராவிட் மாதிரி இருக்கிறதுனால தான் டெண்டுல்கர் டெண்டுல்கர் மாதிரி தெரியறார். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தான்னா, இப்போ நானும் நீங்களும் ஒரே சைஸில் இருந்தால் யார் குண்டுன்னு சொல்லுவா? ரெண்டு பேரும் ஒரே சைஸ் தான். ஆனால் நான் நீங்கள் ஒல்லியாக இருக்கனால தான் நான் குண்டாக தெரியுறேன் இல்லையா? அது மாதிரி தான்.